Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு காம்போ ரெசிபி வந்து செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
சேமியா பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டோங்க. கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, கடலைப்பருப்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கல்பாசி, பட்டை எல்லாமே சேர்த்துட்டோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், சோயா உருண்டைகள் வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. அதாவது இது எல்லாமே நம்ம ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு தேவையான அளவு காய்கறிகள் வந்து சேர்த்திருக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா உப்பு, காரம் எல்லாமே நல்லா அந்த காயில் பிடிச்சிருங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சுங்க. ஒரு பாக்கெட் சேமியா வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாங்க. சேமியா வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு மூடி போட்டுடலாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து சேமியா பிரியாணி வந்து செம்மையாக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பராக நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க.
இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. இதே மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அடுத்து வந்து நம்ம இன்றைக்கி இந்த சேமியா பிரியாணிக்கு வந்து ஒரு பட்டாணி குருமா செய்ய போகிறோங்க. இதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் விட்டு சோம்பு பட்டை சேர்த்திட்டோங்க. அடுத்து வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திட்டோங்க. இது வந்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்திட்டேங்க. சேர்த்திட்டு அதுவும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு நல்லா கலந்துடலாங்க. கலந்ததுக்கு அப்புறமா தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவு பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி வச்சிடலாங்க. பட்டாணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கறிவேப்பிலை மல்லித்தழை சேர்த்திட்டு கலந்து எடுத்தோன்னா நம்மளுக்கு பட்டாணி குருமா செம்மையாக ரெடி ஆகிடுச்சுங்க. நம்மளுக்கு சேமியா பிரியாணியும் பட்டாணி குருமாவும் நல்லா அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த சேமியா பிரியாணியும் குருமாவும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இது மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.